அதிலே ஆதிசக்தி பார்வதியானவள்.
ஓ, இப்போ நம்ம அங்க இருந்து இங்க வந்துட்டோம்.
எங்க சொடலைக்கு வந்தாச்சு.
அங்க அம்மாட்ட இருந்து ஐயாட்ட வந்தாச்சு. அவரை கூப்பிடணும்ல.
ஆ, அவருக்கு பார்க்கணுமா?
சரி. ஆமா
பிறந்ததொரு மாயாண்டி சுடலையை தாயான பார்வதி தாளாட்டி ரோராட்டி பிள்ளைய தொட்டில்ல போட்டு பகவான்கிட்ட சொல்லுகிறா, இந்த பிள்ளை என்னைக்கு கேட்டேனோ ஆண்டவா, இந்த பிள்ளை பிறந்ததுல இருந்து நம்ம ரெண்டு பேரும் விளையாடி ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா, என் ஆண்டி சுடல. ஆமோ, என்ன சொல்லுகின்றா? சரி, நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா உட்காந்து ஒன்னா உட்காந்து ஆண்டு எவ்வளவு நாள் ஆகுது?
ஏன்னா பிள்ளை பத்த நேரம் தான் பல்லு குத்த நேரம் இல்லைன்னு சொல்லுவாங்களாம்.
ஓ, பல்லு குத்த நேரம் இல்லைன்னு சொல்லுவா.
ஆமா, ஏன் தெரியுமா?
சரி, என்ன என்ன?
அம்மா கறி குழம்பு சாப்பிட்டுருப்பான்னு பிள்ளை பல்ல குத்திக்கிட்டு இருப்பான்.
சரி,
பிள்ளை வந்து எம்மா என்ன சாப்பிடுது எனக்கும் பாலாம்.
கக்கி தான் தரணும் உனக்கு தந்தா.
ஆ, அதான் பிள்ளை பத்த நேரம் பல்லு குத்த கூட நேரம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
சரி, ஓ, பல்லு குத்த கூட நேரம் இல்லை பார்த்துக்கோ.
பிள்ளைய தொட்டில்ல போட்டு, யார மாயாண்டிய தொட்டில்ல போட்டு பகவானும் பார்வதியும் சோவி பரத்தி சொக்கட்டை விளையாட போயாச்சு.
சரி, யார? ஆமையா, ஆமா, இருவேர்களும் சொக்கல்லக்கால் மண்டபத்தில் விளையாட போனாங்க.
மாயாண்டி தூங்குவாரா?
அவன் தூங்க பிறந்தவனா?
அவர் தூங்க பிறந்தவரா? வயிறு பசி தாங்க முடியல பிள்ளைக்கு.
சரி,
தாய்ப்பால் குடிச்ச பிள்ளைக்கு தன் வயிறு நிறையாம ஒரே அழுக மாயாண்டி சொடலை.
தன் வயரோ நிறையாம
இந்த அண்டங்கா ககத்துன மாதிரி இருக்கு, நீ வேண்டாம். மாயாண்டி அழுகிற சத்தம் கைலாசமே அதிருதியா.
அப்ப நான் அலட்டா?
ஆ, ஐயா வயிறு பசிச்ச பிள்ளை எப்படி அழும்? ஆ சரி.
இப்படி அலட்டாத்தா?
ஆ, உங்க அக்கா பேரு கூட சொல்லணுமா?
இப்படி அலட்டா? என் மருமக பேரை சொல்லு.
ஆ சொல்லு, வெக்கத்தை வரேன்.
ஆமா, அது என் தங்கச்சி தான், வேற யாரும் இல்லை.
ஆ தங்கச்சி.
சரி,
அப்போ பார்த்த உடனே மாயாண்டி அழுகிற சத்தம் கைலாசமே அதிருது.
ஆமாம்மா,
பார்வதிக்கு கேட்கல.
பார்வதிக்கு கேக்குமா?
எல்லாருக்கும் ஒரு அம்மா, மாயாண்டி சுடலைக்கு ரெண்டு அம்மா.
சரி, நீ போமுன்னால குடும்பத்துல குழுப்படி கொலப்படி உண்டு பண்ணிடும் உங்களுக்கு.
ஐயா பெத்ததுதான் பாரு.
உன் பே உன் பேச்ச கேட்டது எங்க அப்பாட்ட போய் சொன்னேன்.
என்ன சொன்ன?
எப்பா மாயாண்டி சுடலைக்கு ரெண்டு ரெண்டு அம்மா இருக்கு, நமக்கும் ரெண்டு அம்மா வேணும் பண்ணேன்.
உனக்கு ரெண்டு அம்மா. ஆ
எங்க ஐயா சும்மா இருக்கக்கூடாது. ஏலா உமா தம்பி ரெண்டு அம்மா கேட்க ரெடி பண்ணுமான்ட்டு அவன் நேரம் மகளிர் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான்.
ஆ கேட்காம ரெடி பண்ணணும். அது என்ன கேட்காரு சங்குல.
எங்க ஐயா குத்து குத்துன்னு போட்டு சங்கலே குத்திட்டாரு. ஆமா, சரி,
மாயாண்டி சுடலைக்கு ரெண்டு அம்மான்னு சொன்னா பெத்தது பார்வதியா இருந்தாலும் வளர்த்தவ யாரு?
ஆமாம்மோ. யாரு?
தில்லை வனத்துல இருக்காளே. தில்லை வன களமதியில களம பரம பீடத்தில வந்து பிறந்தவளாம், பிரம்ம பீடம் பிறந்தவளா.
ஏ களமதியிலே ஆ பிறந்தவாளா ஆ பிறந்தவாளா
ஏ பேச்சு பிரம்ம ராஜுதையா,
ஏ வீடதிலே பிறந்த வேலோ,
சுதையா.
ஏ பிறந்தவளா.
ஏ வேட்டி பிரம்ம ராஜுதையே.
தில்லை வனத்துல இருக்கா பாத்தியா? அவ பிரம்ம பீடத்துல பிறந்தவ பேச்சி.
ஏ அம்மா பேச்சு
அவ கட்ட பேச்சு குட்டு குட்டியாதான் இருப்பா.
அப்படியா?
ஆ, கட்ட பேச்சு குட்ட பேச்சு காட்டு வன பேச்சு அம்மா.
குட்டியானா என் முட்டு வளைஞ்சிருப்பலாம். ஏ தாயே வேச்சி அம்மா.
அவ மாயாண்டி அழைக்கணும்னு சொல்லி எப்படி வாரா தெரியுமா?
சரி, எப்படி வருகின்றாய்?
எம்மா நாளான நாளான நாளையில அது நல்ல வெள்ளி ஏ கிழமையில அது சாமன் நட்டு ஏ சாமம் போல சாமம் போலன்னா மணி எத்தனை?
ஏ ஆமோ, ஏ ஆமோ, ஏ ஆமோ ஏ ஆமோ ஏ ஆமோ. மணி எத்தனை தாயி?
பதினொன்றைக்கு வாரா.
கரெக்டா வந்துட்டாளப்போ. டை ஓ நேரம் தவறிட்டா.
இங்க நேரம் தவறிடுது இல்ல, அவ பதினொன்றைக்கே வாரா.
சரி.
சாமநடு சாமநடு சாமம் போல அவ சக்தி கொண்ட ஏ பேச்சியம்மா அவ வெள்ளி நல்ல ஏ கிழமையில ஏதாய ஒத்த வந்தோம் ஒத்த வந்தோம் கையில் விடுத்து என் பேச்சி அம்மா அவ ஊழச்சத்தம் ஊழச்சத்தம் போட்டு வாரா.
ஏ ஆமோ ஏ ஆமோ ஏ ஆமோ ஏ ஆமோ ஏ ஆமோ ஏ ஆமோ ஏ வேச்சியம்மா ஏ ஒத்த பந்தோ ஒத்த பந்தோ கை பிடித்து ஏம்மா கை பிடித்து அவ ஊழசத்து ஊழசத்தை போட்டு வாரே.
ஏ கையில் பிடித்து ஏ கையில் பிடித்து மாயாண்டிக்கு உகந்த நாளுன்னு சொன்னான்.
சரி.
வெள்ளிக்கிழமை அன்று கரெக்டா பதினொன்றைக்கு மாயாண்டி சுடலை அழிக்கணும்னு பேச்சு தில்லைவனத்துல இருந்து வாரா.
ஓ வெள்ளிக்கிழமை என்று ஓ மையானக்கரையிலிருந்து வாரா என் தாயாகப்பட்ட கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டு வன பேச்சு.
சும்மா இருப்பாளா?
ஆ என்ன செய்கிறா?
கையில வச்சிருக்கா ஒரு பந்தம்.
சரி.
ஏன் தெரியுமா பந்தத்தை சுடுகாட்டுக்கு தூக்கிட்டு போறாங்க?
என்ன காரணம் தாயி?
அங்க வந்து நம்ம செட்டுக்காரனே லைட்டு கட்டி இருக்க மாட்டாங்க.
இவனை கொண்டு அங்கே கட்ட வைக்கணும் தான். அப்புறம் போனமே அங்கே அங்கே கொண்டு கட்ட வைக்கணும் பார்த்துக்கோ.
அங்க அங்க கெட்டலன்னு சொல்லித்தான் ஒத்த பந்தம் கையில கொண்டு போறா.
கேட்கணும்.
பேச்சு ஊழ சத்தம் போட்டு வாரா. சாப்பிடலையோ பிள்ளை, ஏக்கல அங்க அந்த அரிசி சாப்பிட்டு பழகி போச்சா,
சாப்பாடு சரியா ஏக்கலை, அதான் வரமாட்டேங்கி. பெரிய அரிசியை போட்டோன்னா அது சங்கங்குழியை அடைச்சிக்கிட்டு பார்த்துக்கோ. நம்ம ஊரில் ஸ்மூத்தாக அரிசி தெரிவிய உள்ளே வர போயிருது.
அடைச்சிக்கிட்டு. ஆ அதான்
இது இங்கே தொண்டைக்குள்ளே நிக்கி. நான் அடுத்த திருப்ப இந்த ஏரியா வந்தோம்னா கடப்பாறை கொண்டு வரணும்னு வச்சிருக்கேன்.
நீ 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 வந்து உன்னை படுக்க போட்டு ஒரு குத்து சோறு உள்ளள்ளி போட்டு இப்படி நெக்கு நங்கு நான் நின்றுக்கிட்டு குத்துவேன்.
ஆ நீ குத்தனை நான் இருக்கக்கூடாது, நேராக அங்கே போ.
ஆ
பேச்சியம்மா இங்கேருந்து வரணும், நான் அங்கே போகணும்னு ஆசைப்படுதேன்.
போலாமில்ல.
சரி
அப்போ பேச்சியம்மா ஒத்த பந்தத்தை கையில வச்சு கைலாசத்துல அப்படியே ஓரத்துல நின்று அழைக்கிறா.
சரி. எப்படி அழைக்கிறா?
என் மகனே மாயாண்டி,
எப்பா ஏ மகனே மாயாண்டி.
பெத்தது பார்வதியா இருந்தாலும் சுடுகாட்டுக்கு கூட்டிட்டு போனோம்னா பேச்சு வந்தா தான் சுடல சுடுகாட்டுக்கு போவார்.
சரி. தாய் வந்தே தீரணும் பாத்துக்கோ.
அவ எப்படி அழைக்கிறா தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா அழைக்கின்றா?
என் மகன மாயாண்டி, என் மகனமாய் அம்மாளோட வார்த்தை தாய்ப்பாலு குடிச்சாயா தன் வயறு நிறைய மாத பாலு குடித்தா மணிக்கொடலு அன்னையின் பால் குடித்தாயான அன்னையின் பால் உனக்கு அடிவயறு நிறையாது.
மாயாண்டி அத்தை கேளு தயானா நிறையாது குடித்தாயானா நிறையாது தயானா குடித்தாயானா நிறையாது.
அன்னையின் பால் குடித்தாயான குடித்தாயான நிறையாதே.
போடு. ஏ மாயாண்டி மறிக்கொழுந்து மல்லிகைப்பூ வாசக்கார் மையான களமதியில மாண்டவனோ வேகுதப் ஏ சுடுகாடு தன்னதி உனக்கு சுட்ட பெணம் வேகுதப்பா இடுகாடு தன்னதியில இறந்த பெணம் வேகுதப்பா தில்லைவன களமதியில தில்லைவான சொடலைக்கு செத்த பெணம் வேகுதப்பா ஏ சொடல தில்லைவன
கொழுந்து பூவாசக்காரா கரையதிலே நான் வேகுதப்பா எடுதன்னதிலே நான் வேகுதப்பா தன்னதிலே நான் வேகுதப்பா கரமதிலே கரமதிலே நான் வேகுதப்பா.
களமதியிலே
செத்த வீரமேகப்பா.
வாடியா வாடியா.
ஏ
ஆ
பேச்சியம்மா பந்தத்தை வச்சுக்கிட்டு அழைக்கிறா.
சரி
என் மகனே மாயாண்டி. தொட்டில தூங்கிக்கிட்டு இருக்காருல, தூங்கல, அவர் வயிறு பசி தாங்க முடியாம அழுகிறாரு.
சரி.
தாய்ப்பால் குடிச்ச பிள்ளை உனக்கு தன் வயிறு நிறையாதப்பா.
எங்கம்மா நிறையுது?
நிறையல பாத்தியா?
இங்க பாரு, குடலாம் சுருக்கு உளுந்து கிடக்கு.
இப்படி எக்கிக்கிட்டேன்னா ஒன்றும் தெரியாது, கொஞ்சம் ஃப்ரீயா விடு வைப்போம்.
இதான் புல் வயிறு.
அப்பா எப்ப
சரி,
பாத்தியா பெரிய அவ்வளோதான் பாத்தியா?
அப்புறம் இப்படி விட்டா ஒருத்தி வாக்கப்பட மாட்டான், அதான் இப்படி வச்சுக்கிட வேண்டியது.
ஆஹா ஆ பரவாயில்ல.
சரி எப்பா,
ஓஹோ, உன்ட்ட இவ்வளவு தொழில் இருக்கா?
நீ வச்சு காலம் கழிச்சிட்டியப்பா.
ஆமா பண்ண சும்மாவா?
சரி பரவாயில்லம்மா.
எப்பா மாயாண்டி, நீ இந்த கைலாசத்தில் இருக்க வேண்டிய பிள்ளை இல்லப்பா.
ஐயா, ஏம்மா கைலாசத்துல இருந்தா எனக்கு காவயிறு நிறையுதா?
சுடுகாட்டுக்கு போ, உனக்கு தேவையானதெல்லாம் இருக்குப்பா.
ஏன்தா நான் ஒன்னா மண்ணான்னு தொழில் பார்க்கறது உனக்கு பிடிக்கல?
ஒன்னு போ, ஒன்ன ஒன்ன சொல்ல முடியுமா ஐயா?
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு.
நீ யாரு?
சரி, அதான் பார்த்தேன், கூட பிறந்த உடன்பிறப்பவே சுடாட்டு போங்க.
தங்கம் இல்ல. நான் சொல்லுவேனா?
நீ இல்லைன்னா உலகம் உண்டா?
என் பேர்ல சொத்தும் கிடையாது சுகமும் கிடையாது, அப்புறம் ஏன் போக சொல்லுதெல்லாம் நினைச்சேன்.
இல்லை இல்லை இல்லை, நீ கண்டிப்பாக இருக்கணும்.
சரி, கண்டிப்பா வேணும்.
மாயாண்டிய பேச்சியம்மா சொல்லுகிறா, மாயாண்டி உனக்கு மையான கரையில மாண்ட பிணம் வேகுதப்பா,
ஓ பேச்சியம்மா சொல்லுகிறா, அந்த சுடுகாடு கிளம்பதில சுட்ட பேணம் வேகுதப்பா.
இடுகாட்டுக்கு போடா, இறந்த பிணமெல்லாம் வேகுது.
ஆமோ, வேகுது வேகுது
தில்லை வனத்துல செத்த பணம் குமிஞ்சு குமிஞ்சு கிடக்குப்பா.
கிடக்குதப்பா, உனக்கு போகாதான் மிச்சம்.
பிணத்துக்கு அதிபதியே அப்ப மாயாண்டி தான்.
சரி, ஆமோ ஆமையா, கிடையவே கிடையாது பார்த்துக்கோ.
நீ போய் பிணத்தை சாப்பிட முடியுமா? நல்லா கறி மசால் போட்டு வச்சா நல்லா சாப்பிடுவேன்.
ஆமா, அந்த சுடுகாட்டுக்கு உயிர் கொடுத்தது ஒரு பிணம், அந்த பிணத்துக்கு உயிர் கொடுத்தா அப்ப மாயாண்டி சொடல.
ஆ மாயாண்டி தானே. அப்ப மாயாண்டிய பேச்சியம்மா அழைச்ச உடனே மாயாண்டி என்ன நினைக்காரு?
சரி சரி, என்ன நினைக்கிறாரு?
தொட்டில இருக்க அஞ்சு வயசு பிள்ளை போல சுடுகாட்டுக்கு வேட்டைக்கு போக முடியுமா?
யாராவது இடுப்புல தூக்கி வச்சுட்டு வீட்டுக்கு கொண்டு போயிருவாங்க, போக முடியாது.
ஆ அப்ப அதற்கு தகுந்தபடி ஒரு சொரூபம் எடுக்கணும் என்று சொல்லி அவர் குழந்தை போலே இருந்தவரா
சரி, ஆமையா,
இருந்தவாரா
மாயாண்டி கோபுரமா வடிவம் கொண்டார்.
ஏ வடிவம் கொண்டா
வடிவம் அவர் பாலகனாய் இருந்தவரா, பாலகனாய் இருந்தவரா மாயாண்டி பனை மரம் போல் வடிவம்
இருந்தவாரா இருந்தவாரா ஓர் வடிவம்
ஏ
கொண்டார்.
கொண்டா.
பாலகனே இருந்தவரோ, ஏ பனை மரம்போ வடியும்.
ஏ சோடல இருந்தவரா,
வடிவம் கொண்ட
ஏ
குழந்தை போல இருந்த மாயாண்டி இந்த இருக்கார் பாத்தியா, கோபுரமா உயர்ந்து நிற்கிறார்.
ஆமோ, சரி.
பாலகனா இருந்த மாயாண்டி பனைமரமா நின்ன உடனே எங்க போனாலும் வேஷம் போட்டு போகணும்.
ஆ நின்ன பொழுது ஆமா கண்டிப்பா, ஏன்னா ஆள் பாதி ஆடை பாதி நேரத்தை சொன்னோம்ல.
இப்ப இப்படியே சுடுகாட்டுக்கு போக முடியாது.
சார் அழகா நல்லா குளிக்க வச்சு, என்னைய உங்களை கிடையாது, நல்லா குளிக்க வச்சு நெத்தியில சந்தனமும் ஒரு ஒரு ரூபா காயினும் வச்சு.
ஆ ஆ மாயாண்டி சொடல சுடுகாட்டுக்கு வேட்டைக்கு போகணும்னா அதற்கு தகுந்தபடி அலங்காரம் பண்ணணும்.
சரி, அலங்காரம் செய்யணும்.
இந்த போட்டிருக்காரா தலையில குள்ளா
ஆமோ, டவுசரு டவுசரும் சேர்த்து சொல்லு.
டவுசர் இல்ல,
சரி,
சல்லடம்
அது கச்சை.
ஓ கச்சா அது சல்லடமா, இவர் டவுசர் கச்சன்னுக்கிட்டு.
சல்லடம் ஐயா. ஆ அது சின்ன பிள்ளை சும்மா சொல்லுதா?
சரி, ஆ
ஆ
அப்ப மாயாண்டி அலங்காரம் பண்ணணும்னா பேச்சு வந்தா தான் முடியும்.
ஆமா, ஏன்னா தாயாகப்பட்டவளுக்கு தான் தெரியும் ஒரு குழந்தை அலங்காரம் செய்ய.
எப்படி அலங்காரம் பண்ணுகிறா?
எப்படி அலங்காரம் செய்கிறா?
குபேரன வரவழைத்தார், வர மாயாண்டிக்கு குள்ளாவா மாட்டுவாளா.
ஏ வரவழைத்தா ஆ மாட்டுவாளா.
அந்த அக்கினி தேவனத்தான் வரவழைத்தா பேச்சியம்மா வரவழைத்தா மாயாண்டிக்கு ஆன பந்தமாக கொளுத்துவாளா.
ஏ வரவழைத்தா ஏ வரவழைத்தா
ஏ அகினி தேவனே வரவழைத்தோ
கொளுத்துவாளா.
அவ வரவழை வாடியா
ஏ ஆன பந்தமா கொளுத்தி வாழோ.
அவருக்கு வீச்சருவா ஒரு கையில, ஏ சொடல வீர பந்தம் அது மறுகையில, உனக்கு ஆன பந்தம் ஒரு கையில,
ஏ ஒரு கையிலே ஏ மறுகையிலே ஏ ஒரு கையிலே ஆ சொடலைக்கு தான் ஏ
அப்ப சொடலைக்குத்தான் உமக்கு அழுக்கு தடி
ஏ ஆன பந்தோ ஒரு கையிலே
மறுகையிலே.
எப்பா ஒரு கையிலே.
ஏ அழகுதடி மறுகையிலே.
பேச்சியம்மா அலங்காரம் பண்ணணும்னு சொல்லி குபேரனை வரவழைத்தான்.
சரி, ஓ குபேரம்னா யாரு தெரியும்?
குபேரன்னு சொன்னா உலகத்துக்கே பணக்கார ஐயா.
உலகத்துக்கே பணக்காரன் இப்ப தான் அம்பானி.
உங்க வீட்டு பணம் எங்க வீட்டு பணம் இல்லை
ஆமா, நம்ம காலத்துலதான் அம்பானி பணக்காரன்.
அப்படின்னா
அம்பானி அம்பானி உலகத்திலே ஃபர்ஸ்ட் நம்பர் கோடீஸ்வரன்.
ஓஹோ சரி.
ஆனா அங்க யாரு உலகத்துக்கே பணக்காரன் சொன்னா அவன் தான் குபேரன்.
யாரு
பாத்துக்கோ.
அந்த குபேரனை வரவழைச்சு?
அந்த திருப்பதியில இருக்கிறாரே வெங்கடாச்சலபதி, அவர் கல்யாணத்துக்கே கடன் யார்கிட்ட வாங்கினா தெரியாம அந்த குபேரன்ட்ட வாங்கியிருக்காரு.
ஆமா அப்படின்னு கல்யாணத்துக்கு சாட்சி கையெழுத்து போட்டதே நம்ம குடத்துக்கார.
இன்னும் வட்டி மட்டும் தான் பேருக்கு, இன்னும் அசல் போய் சேரல பாத்துக்கோ. நம்ம அப்படி சொல்லு, அது கண்டிப்பா வரும் பாத்துக்கோ.
அதான் இவ்வளவு விவரமும் சொல்லுதுன்னு.
அப்பேற்பட்ட குபேரனை வரவழைச்சா தாய் பேச்சு
புறா அவர் சொல்லலம்மா, புராணம் சொல்லுது.
புராணம் என் வாயில இருந்து உனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. சரிதா சொல்லுது, வருதுதா வருது.
எப்படி சொல்லுதியா ஐயா? அருள். ஆமா
அது அது கையெழுத்து போட்டிருக்கிறது பூனா புகில் பாண்டியன், இவன் தான் கையெழுத்து போட்டிருக்கான்.
ஆ குபேரனை வரவழைச்சு மாயாண்டிக்கு குள்ளாவா மாத்துறான்.
ஆமா, அந்த குல்லாவா இருக்கிறதே குபேரன் தான்.
அடுத்து சாம்பல் சிவனை வரவழைத்து மாயாண்டிக்கு சல்லடமா ஆக்குதான்.
சரி, ஐயா வரும்போது சல்லு சல்லுன்னு கேட்க வேண்டாம்.
சில்லு சில்லுன்னு கேட்க வேண்டாம். அடுத்து கையில வச்சிருக்காருல ஆனை பந்தம் நெருப்பு.
சரி, ஆமோ ஆமாம்மா. சரி, யார் வருகிறா?
யார் வரணும்? அக்கினி தேவனைத்தான் ஆனை பந்தமா கொளுத்தி, எப்பா மாயாண்டி இதை பிடிப்பா, வேட்டைக்கு போகும்போது உனக்கு யூஸ் ஆகும்.
என்னம்மா? தாமா. சரி, என்னம்மா?
அடுத்து வர்ண பகவானை வரவழைத்து
பேட்டரிக்கு கையில் வச்சிருக்கான்.
ஆ, வர்ண பகவானை வரவழைத்து என்னதாயி?
ஐயா கையில வச்சிருப்பாரு வளைய கம்பு.
ஓ, வல்லை கம்பே வர்ண பகவான் தான்.
வளையத்துல எத்தனை மணி கிடக்கும்?
கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு மணிக்கு மேல தொங்க விடலாம் தான்.
ஒன்பது மணி இருக்கும். அந்த ஒன்பது மணி ஏன்னு சொன்னா ஒன்பது நவக்கிரகத்தை ஒன்பது மணியா பொறுத்து போட்டு
அவ்வளவுதான் இருக்கா? என்ன காரணம்? அடேங்கப்பா, நவக்கிரகங்களே வல்ல வல்லைய கம்புல மணியா இருக்கு அப்பன் சொடலைக்கு.
அந்த வளையம் எதுக்கு தெரியுமா?
என்னதாயி?
மையான கரையில தேவைப்படும்.
ஒரு சுடுகாட்டுக்கு தேவைப்படும்.
நான் அங்க போய் சொல்லுது என்ன, இப்படி மாயாண்டிக்கு அலங்காரத்தை போட்டு அவருக்கு வெள்ளிப்பிடி எருவா விளையாட வீச்சருவா.
நீ எங்கேயாச்சும் சொன்னா சரிதான். சரி, தங்க நல்ல பிடியருவா.
அவர் நடந்து வந்தாருன்னா எப்படி இருக்கும் தெரியுமா?
சரி, எப்படி இருக்கும்?
அவர் தூக்கி வைக்கும் தூக்கி வைக்கும் கால்களுக்கு அது துத்திய போ ஏ சல்லடாமா ஏ எடுத்து வைக்கும் ஏ கால்களுக்கு அது எருக்கெல்லாம் ஏ சல்லடாமா அவர் மாறி வைக்கும் மாறி வைக்கும் கால்களுக்கு எங்க சொடல ஐயா அது மாதளம்பூ மாதளம்பூ சல்லடமா.
ஏ ஆமோ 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 ஏ சத்யா சத்யா ஏ மாறி வைக்கும் மாறி வைக்கும் கால்களுக்கு ஏ கால்களுக்கு ஏ மாதளமோ மாதளமோ செல்லடமோ.
ஏ கால்களுக்கு ஏ கால்களுக்கு அவருக்கு முன்புறத்து முன்புறத்து சுங்கலில அந்த மோகினியாயம் ஏ அச்சரமாம்.
ஏ சுங்கலிலே ஏ மோகினியா ஏ அச்சாரமா ஏ பின்புறத்து ஏ சுங்கலிலே ஏ பிரம்மனோட ஏ அச்சாரமா ஏ வலது புற ஏ ஆமா சொல்லி ஏ மகாதேவ ஏ அச்சாரமா
ஏ பின்புறத்து ஏ சுங்கலில ஏ பிரம்மனோட ஏ அச்சாரமா. ஏ வலது புற ஏ சுங்கலில அந்த வாயு தேவன் ஏ அச்சரமா. ஏ இடது புற இடது புற சுங்கலில ஏ சொடலைக்குத்தான் அந்த யமனோட யமனோட அச்சரமா.
ஏ சுங்கலிலே ஏ சொடலகிதான் ஏ இடது புற இடது புற சுங்கலிலே ஏ சுங்கலிலே ஏ யமனோட யமனோட அச்சாரமா.
ஏ சுங்கலில ஏ சுங்கலில எப்படி மாயாண்டி சொடல வேட்டைக்கு வரபோது தூக்கி வைக்க ஒரு கால் வச்சாருன்னு வச்சுக்கோயேன், துத்தி பூ செல்லடம்.
ஆ வேட்டைக்கு வரும்போது இப்படி தூக்கி ஒரு காலை வச்சாருனா அடேங்கப்பா துத்தி பூ செல்லடம்
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம் பூ செல்லடமா.
எருக்கெல்லாம் பூ செல்லடமா.
மாயாண்டி சொடல வேட்டைக்கு வரபோது யாரும் குறுக்க வரக்கூடாது.
சரி, ஆமா சிறுசா இருந்தாலும் சரி பெருசா இருந்தாலும் சரி குறுக்க வரக்கூடாது.
வந்தா என்னவாரு
சும்மா அந்த அரை ட்ரௌசரை போட்டு பாதியில பாதியில ஓடி வந்தோன்னு வச்சுக்கோ,
என்னைய மாதிரி விளைஞ்சது வரலாமா?
உண்மை மாதிரி வளைஞ்சது வரலாம். ஏன்னா அங்கே தானே இறங்கணும், நாலு நாள் அங்கே தானே போக போகுது,
பல்ல பிடிங்கிட்டு விட்டுருவாரு.
ஆமாம்,
அதனால வரலாம் தப்பு.
ஐயோ பாவம்,
ஆ, விளைஞ்சது வரலாமான்னு கேட்டேன்.
இனிமே இனிமே நீங்கள் எங்கே இருந்தா என்ன,
ஏ
ஆ,
அதை பற்றி பரவாயில்ல,
இனிமே நீயே டேரக்டா நீயே டேரக்டா ஒரு மம்பட்டியை கொண்டு போயிட்டு அங்கே உட்காந்துக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை.
அடிச்சு கொடுத்தாச்சுல்ல.
பிரச்சனை இல்லை. வாங்க ஐயா, மம்படி கல்யாணம் பண்ணிட்டு போங்கன்னா பண்ணிட்டு வந்துட போகிறோம்.
ஏன் மூணு கெட்டி வச்சிருக்காருயா, பாவமில்ல தாலி.
என்னதா என்னது போ அடப்பாவமா இது வரையா கொடுமை.
மூ மூணு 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 தெருவில் நிற்கும் பார்த்துக்கோங்க.
ஐயோ கொடுமை. நான் பார்த்துக்கிட்டேன் அத்தைய.
ஆள இல்லை, அங்கே இருக்கிறது பயமெல்லாம் பிறகு சும்மா தான் இருக்கான்.
அத்தை ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருந்தாவது பரவாயில்ல, அத்தை எண்பத்தஞ்சு வயசுல இருக்காங்களா யோசிச்சு
ஆயா ஆயா.
ஆயா,
ஆயம் மாதிரிலாம் இருக்கு.
ஆ நம்ம மாயாண்டி சொடல வேட்டைக்கு வரும்போது குறுக்க யாரும் வரக்கூடாது.
சரி, அப்ப குறுக்க யாரும் வரக்கூடாது பார்த்துக்கோ.
அன்னைக்குன்னு பார்த்து பேச்சியம்மா முன்ன, எப்பா நான் முன்ன போறேன், நீ பின்னவா நீ பின்னவா சரியா?
சரி, என்ன எம்மா எம்மா உன்னை பொம்பளையாச்சுன்னு பார்க்கேன். மகனை முன்ன விட்டு பேச்சு பின்னவா.
ஏம்மா நான் நடந்து போறத நீ அழகு பார்த்துக்கிட்டு வாம்மா.
சரி, நான் இப்படி இப்படி நடப்பனா, நீ பின்னாலே பாப்பியா?
ஆ இப்படி சொகுசெல்லாம் போக மாட்டாரு.
சரி,
அப்படி அந்த நிற்க சைஸை பத்தியா வர
தெரியுது அவர் மொழியை பார்க்கும்போது
அண்ணன் நடப்பாட்டு அண்ணன் நடப்பாட்டு அப்படி ஆசரமாக அப்படி வருவார்.
வாராரு, மொழியை பார்த்தாலே தெரியுது.
ஆ ஆ
சுடுகாட்டுக்கு நேரமாச்சு.
அம்மால பாரு சாஃப்டா இருப்பா.
சரி, அம்மா வந்து எப்பவுமே இப்படி இருப்பா.
ஆ சிரிச்ச முகத்தோடு
ஆனா இவரு ஏதோ இந்த ஏதோ இந்த கடங்காரன்ட்ட கடங்கார மாதிரி தாடா நான்
வருவாரு பாரு.
அப்ப மேலுக்கு நல்லா இல்லையோ?
தாரியாப்புல நேற்று வட்டி தெரிஞ்சாப்புல
நான் நான் அப்படி நடந்து போகும்போது என் சல்லடத்தில் உள்ள சத்தம் சல் சல்னு கேட்கும் பார்த்துக்கோ.
நீ மணி எப்போ வந்தவனும் கிளம்பலாம் நடப்ப.
ஆ, இல்லை, அந்த சத்தம் ஒரு இனிமையாக இருக்கும்.
சரி, ஆ ஆ
மாயாண்டி முன்னடக்க பேச்சு பின்னடக்க வேட்டைக்கு வாரபோது
அவர் அவர்
ஆ வேட்டைக்கு வரக்கூடிய நேரத்தில்
அவர் வந்து எவனும் வியாபாரம் பார்த்த மனுஷன்.
ஓ வியாபாரம்
பழைய இரவு வியாபாரம் பிளாஸ்டிக் பேட்டரியில் குடங்கள் மாத்துறது, அதனால மணியை பிறக்க அழிதாரு.
அங்க ஆனைக்குட்டி ஐயர் மகா.
ஓ எத்தா யார் தவாரா?
என்ன ஆனைக்குட்டி ஐயரும் அவா.
ஏ சண்டால பாதகத்தி பாலும் தேனும் நெய்யும் சாப்பிட்டு கொழு கொழுலாம் இருக்கா.
அவ வாரதையும் செய்தா உனக்கு அதுக்குள்ள ஐயருமா ஒன்னு என்னெல்லாம் செய்து பத்தியா?
ஏத்தா நம்ம என்னத்தை தான் நெய்யை ஊற்றி தின்னாலும்
ஏற்கனவே ஐயர் வீட்டு பிள்ளையே நல்லா தான் இருக்கும்.
ஆ
மறு நிமிஷம் இந்த வெயில கொண்டு வந்து போட்டுறோம் நம்ம அப்பேன். ஆனால் ஐயர் ஐயர் வீட்டில் அப்படியாத்தா
மத்தியானம்லாம் கருத்து போயிட்டேன். இல்லப்பா வீட்டுக்குள்ளே இருப்பா, ஒத்த வேலை செய்யாது அப்படின்னு
பப்பாளி பழம் எங்க அவ எங்கன்னு இருக்கா.
ஏற்கனவே ஐயர் வீட்டு பிள்ளையே என்னை மாதிரி தான் இருக்கும் பல பலன்னு.
கொஞ்சம் எந்திரிச்சு காமிங்க ஐயா.
நீ மோது மோது
இந்த முண்டன் இந்த இந்த முண்டனை பார்க்கறது ஒண்ணு, உம்மை பார்க்கறது ஒண்ணு.
சில
முண்டனுக்கு வெள்ளை கலர்ல வேட்டி தெரியுது, உமக்கு வெள்ளை கலர்ல பல்லு தெரியுது.
அப்ப நான் அழகா இல்லையா?
சே அப்ப ஐஸ்வர்யா ராயம் எங்க தான் இருக்கு.
ஆ
நீங்கள் மூஞ்சில துண்டை போட்டுக்கோங்க, கந்திச்சு விழுந்துடும்.
மூடிக்கோங்க, யாரும் பாத்துறாங்க.
அந்த ஆனைக்குட்டி ஐயர் மக பேரு பாப்பாத்தி பெண்ணானவள்.
சரி, ஸ்வீட் நேம்.
எட்டு மாசம் கர்ப்பிணி பெண்ணா இருக்கிற ஐயா.
ஓ பெருகணமாண்டா இருக்காங்க, இதா இருக்காங்க.
பெர்மனன்ட் இல்ல,
ஆ கன்சியூ. சரி ரைட்டு.
மாசமா இருக்கான்னு சொல்லி முடியும். அந்த பிள்ளை
ஆமாவோ சரி.
அந்த பாப்பாத்தி பெண்ணாளுக்கு இன்னைக்கும் பாருங்க தலைப்பிரசவம் தாய் வீட்டுல தான் நடக்கும்.
பாப்பாத்தி வெண்ணளுக்கு ஆமா கண்டிப்பா தாய் வீட்டில் தான், ஏன்னா அங்கே தானே ஒரு மொட்டை அடிக்க முடியும்.
ஏன்னா அங்கதான் நல்ல ஆ அது புருஷ வீட்டு செலவுல இன்னைக்கும் அப்படிதான் உலக வழக்கு.
தலை பிரசவம் பிரைவேட் ஆஸ்பத்திரி, ரெண்டாம் பிரசவம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி. ஆமா பார்த்துக்கோ. சரி.
தலைப்பிரசவம் தாய் வீட்டுல நடத்தி பாப்பாத்திய வீட்டுல கொண்டு வந்து வச்சிருக்கு.
ஆமோ ஆமையா,
இன்னைக்கும் மாசமா இருக்கவங்க தலையில என்ன வைக்கணும்?
வேப்பங்குளம் வைக்கிறது பழக்கம் தாய், அது அம்மாவே கூட இருக்க மாதிரி.
ஒரு ரெண்டு குத்து வேப்படையே வைக்கலாம். ஆமா, ஆனா அவ பாப்பாத்தி தலையில வச்சிருக்கா தாளம்பூ வச்சிருக்கா.
சரி. ஏ சண்டால பாதகத்தி, அப்பன் தலவா மாடனுக்கு பிடித்த பூ அல்லவா அப்படின்னு நினைக்கிறானே மணி விளக்குல பிறந்த மாயாண்டி, அவனுக்கு பிடித்த தோதம் மல்லிகைப்பூ வாடை, அப்ப முண்டனுக்கு பிடித்தது.
தாளம்பூவோட யாருக்கு பிடிக்கும் தெரியுமா? மல்லிகைப்பூ யாருக்கு பிடிக்கும்? மாயாண்டிக்கு பிடிக்கும். முல்லைப்பூ முண்டனுக்கு பிடிக்கும்.
சரி.
பிச்சிப்பூ ஆ எப்படி
ஏத்தா பிச்சி பூ எப்படி தெரியுமா? பிச்சி பூவையும் மறி குழந்தையும் ஒரு வாழை இலையில வச்சுட்டு எங்க அம்மா பேச்ச மட்டும் கொடுத்த வாழை இலையில வச்சு பேச்சம்மா கையில கொடுத்தனா
வாழல? ஆ விடிய விடிய அவ பாட்டு ஆடுவா ஐயா உட்காந்து.
உட்காந்து கூட பார்த்துக்கோ, நல்ல சாணி பிள்ளையார் மாதிரி சக்கரம் போட்டு உட்காந்துக்கிட்டு
ஆ
இப்படியே ஆடிக்கிட்டே இருப்பாத்தா.
அதான் பேச்சியம்மா.
பொழுது போறதே தெரியாது அவளுக்கு.
ஆமா ஆ
பன்னெண்டு மணிக்கு பூட்டினோமே, ரெண்டு மணிக்கு முடிக்கணுமெல்லாம் கிடையாது, நாலு மணி வரை ஆடுதான்.
ஓ அப்படியா?
சரி
சரி, அயானா அவன் நேரம்.
அப்படி. ஆ சரி.
வாங்குது எல்லாம். அப்ப பாப்பாத்தி பெண்ணானவள் அவ வாசல்ல இருக்கா.
பாப்பா தீ பெண்ணானவள். சரி.
தலைப்பிரசவம் தாய் வீட்டுல நடத்தி இருக்கும் போது அப்போ மாயாண்டி சொடல வேட்டைக்கு வாரதை பார்த்து வீட்டுக்குள்ள போனமாவா அவ மூணே முக்கால் நாளிகைக்குள் ஏ ரத்தமாக கக்குதாள.
ஆ இருக்கும்போது ஆமம்மா ஏ கக்குதாளே.
வீட்டுக்குள்ள போனமாவா மூணே முக்கால் நாளிகைக்குள்ள ரத்தமா கக்குதா. மாண்டு மடிந்தா பாப்பாத்தி மரணலோகம் சேர்ந்த உடனே ஊராரெல்லாம் பார்க்காங்க.
ஆமையோ என்ன செய்கிறான்?
பிள்ளைய அடிச்சு கொள்ளனாலும் ஆறு மாசம் ஆகுமே,
ஆமா அம்மி கொலை விட்டு அடிச்சு கொள்ளனால ஆறு மாசம் ஆகுமா பாப்பாத்திய?
சரி போனதை போயிட்டான்னு சொல்லி கழுகி குளிப்பாட்டி மையான கரையில கொண்டு வந்து வச்சாச்சு.
சரி. ஆமா வச்சாச்சு வச்சாச்சு.
மையான கரையில கல்லடுக்கி கட்டை அடுக்கி கட்டைக்கு மேல பாப்பாத்திய தூக்கி வைத்து ஆமா அங்க எவன் காலே தூதே வந்து தூதே வந்து ஏ தூதே வந்து பாப்பாத்திக்கு துருத்தி போட்டு ஓதுவாரா.
பாப்பாத்தி இப்படி வச்சிருக்காங்க தான். சரி. ஏ தூதே வந்து, ஏ தூதே வந்து, ஏ எவன் காலே தூதே வந்து ஏ துருத்தி போட்டி ஊதி வரும்.
ஏ சொடல அங்க தூதே வந்து அந்த பாப்பாத்திய சுடுகாட்டுக்கு கூட்டிட்டு வந்து கட்டைக்கு மேல வச்சாச்சு.
ஆமோ. சரி.
யமன் காலேன் தூதேன் இந்த மூணு பேர் வந்து துருத்தி போட்டு ஊதுதாங்க.
ஆமா. ஆமா, பிணத்தை நல்லா வேக வைக்கணும்பா.
வேவணுமில்ல.
எப்ப சொடல பிணம் சாப்பிட வந்தியா ஆடுனியா?
ஆ
ஆ
ஆ
இப்படி பிணம் வேகி வெந்து கொண்டு இருக்கும் போது மாயாண்டி சொடலையும் பேச்சி அம்மாள் அங்க சுடுகாட்டுக்கு வராங்களா?
சரி. ஆமோ.
மாயாண்டி சும்மா இருக்க மாட்டார்.
என்ன செய்கிறான் பாரு.
பிணத்தினோட அருகில் வந்து வளத்தை சுத்தி எடத்த வாரா
ஆமோ.
ஏ எடத்தவாரா, ஏ எடத்தவாரா.
மாயாண்டி, எடத்த வாரா எடத்த அவ இடது காலே மண்டி போட்ட ஏ சொடல ஏய்யா எடத்த வாரா
ஏய் வடத சுத்தி இடத வாரோ. ஏ வடது காலே மண்டி போட்டு.
வளத்தை சுத்தி இடத்த வாரா.
ஆமோ.
எதுக்கு?
ஆ
பிணத்தினோட அருகில் வந்த மாயாண்டி சொடல
மாயாண்டி இந்த சுடலைய
வளத்தை சுத்தி இடத்த வாராரு. பிணத்தை அருகில் வந்து கையில கொண்டு வந்தாருல வளைய கம்பு, வளையத்தை எடுத்து ஒரே குத்து.
ஆ வந்துகிட்டு இருக்காரு சுடலை. ஆமா, கல்லை கம்பு ஒரே குத்து.
பாப்பா.